வணக்கம் நண்பர்களே, இது JJ Info. இன்னைக்கு சிவகார்த்திகேயனோட பராசக்தி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எப்படி இருக்குது, ஒர்த்தா இல்லையான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணிடுங்க. சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா போன்ற பல நடிகர் பட்டாளங்கள் நடித்து வெளிவந்துகிற படம் தான் பராசக்தி. இந்த படத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன என்னன்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்டில் முதல்ல வருது சிவகார்த்திகேயனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாங்க. இந்த படத்தில் எஸ்கே வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்த மதராசியாக இருக்கட்டும், அமரனாக இருக்கட்டும், அதோட கொஞ்சம் முன்னாடி ஒரு ஸ்டெப்பு போய் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. காமெடி சீனில் மட்டும் இல்லை, சீரியஸ்னஸ் சீனாக இருக்கட்டும், எமோஷனல் சீனாக இருக்கட்டும், எல்லா சீன்லையுமே நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு எஸ்கே. என்னப்பா ஹீரோனா படத்தில் நடிச்சு தான் ஆகணும், அதனால் கரெக்டாக அவர் நடிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சா, சைடு கேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல, தம்பியாக இருந்தாலும் சரின்ட்டு அதர்வா இதுக்கு மேலே போய் ஒரு நடிப்பு நடிச்சிருக்காருங்க. அந்த நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னா, சிவகார்த்திகேயன் படத்துக்கு ஒரு தூணாக இருந்தாலும் இன்னொரு தூணாக அதர்வாவை சொல்லலாம். அந்த லெவலுக்கு நடிச்சிருக்காரு. அதாவது செகண்ட் ஹீரோவே அதர்வான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹீரோ எஸ்கேவாக இருந்தாலும் செகண்ட் ஹீரோ அதர்வாங்கிற மாதிரி தான் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் எமோஷன் சீனாக இருக்கட்டும், நாம்பளே அழுகுற மாதிரி அவர் நடிச்சிருக்காரு. இந்த ஒரு ஃபீல் குட் கேரக்டராக அதர்வா இதில் வந்துட்டு போகிறாரு. அது நல்லா இருந்துச்சு. அது ஒரு ப்ளஸ்ஸாகவே இந்த படத்துக்கு அமையுது. ஒரு படத்துக்கு ஹீரோ எவ்வளோ முக்கியமோ அதே லெவலுக்கு வில்லன் கதாபாத்திரமும் ரொம்ப முக்கியம். அந்த கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக பர்ஃபெக்டான ஆளாக ரவிமோகன் இருக்கார் இந்த படத்தில். ஹீரோ கேரக்டருக்கு தான் ரவிமோகன் நல்லா இருப்பார்னு பார்த்தா வில்லன் கேரக்டர் அதுக்கு மேலே போய் ஒரு ஸ்டெப் செஞ்சுருக்காரு. அந்த வில்லன் கேரக்டர் அவருக்கு பர்ஃபெக்டாக இதில் அமைஞ்சிருக்கு. அது வரைக்கும் இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு பராசக்தி படத்துக்கு. அடுத்தபடியாக ஸ்டோரி வந்து நல்லாவே இந்த மூவியில் அமைஞ்சிருக்கு. படத்தில் சொல்கிற கருத்தை நல்லா ஸ்ட்ராங்காக சொசைட்டிக்கு தேவையான விஷயத்தெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் இம்பேக்ட் சீன்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அடுத்ததாக GV Prakash மியூசிக்கை சொல்லலாம். இதில் எப்படி சுதா பா ஐம்பது பர்சன்ட் படத்துக்காக உழைச்சிருக்காங்களோ அதே மாதிரி GV Prakash இந்த படத்துக்கோசரம் பிஜிஎம்மை மியூசிக்கு எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் மூவியை வந்து தூக்கி நிறுத்துது. இம்பேக்ட் சீன்லாம் கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக அமையுது. அது மட்டும் இல்லை, இதில் எழுதிக்கிற டைலாக்ஸ் ஒவ்வொன்றுமே மக்களுக்கிட்ட கைத்தட்டல் வாங்குற மெசேஜாக தான் இருக்குது. டைலாக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக எழுதியிருக்காங்க. இது எல்லாமே பராசக்தி படத்தோட ப்ளஸ்ஸாகவே அமையுது. படத்தில் ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் மைனஸ்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அது மாதிரி பராசக்தி படத்தில் ப்ளஸ்ஸை பார்த்தாச்சு. அடுத்து மைனஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஹாப்பில் கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்ததாக கெஸ் மூமெண்ட்டு. சில இடங்களில் நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதுன்னு நாமளே கெஸ் பண்ணுற லெவலுக்கு இதில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் திருத்தி இருந்துக்கலாம்.
அடுத்ததாக லென்த் இஷ்யூஸு. மூவி லென்த்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே பர்ஃபெக்டாக வந்திருக்கும் பராசக்தி படம், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்திருக்கும். அடுத்த மைனஸ் பாயிண்ட் என்னென்னு உங்களுக்கே தெரியும். சென்சாரில் போய் இந்த பராசக்தி படம் மாட்டி இருபத்தஞ்சு இடத்துல கட்டு வாங்கியிருக்கு. அதில் வந்து அண்ணா பேசுகிற மாதிரியான டைலாக்ஸ் எல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் படத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாகவே வந்திருக்கு. அது இருந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக ஃபேன்ஸுக்கு ஒரு செலப்ரேஷனான மூவின்னு இது சொல்லலாம். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கெல்லாம் ஒரு டீசெண்டான வாட்சிங்னு சொல்லலாம். நேச்சுரல் ஆடியன்ஸுக்கு ஒன் டைம் வாட்சிங்னு தான் சொல்ல முடியும் இந்த படம். நான் பராசக்திக்கு ரேட்டிங் தர மாதிரி இருந்தால் அஞ்சுக்கு மூன்றரை தருவேன். ஏன்னா படம் பராசக்தி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்தி திணிப்பை பற்றி அதில் வந்து நல்லாவே கருத்தாக சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு இந்திய திணிப்புக்கோசரம் எவ்வளோ போராடினாங்க, எப்படி மீட்டாங்கன்ட்டு அதில் வந்து நல்லாவே சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு டைலாக்கு கூட வந்திருக்கும் சிவகார்த்திகேயன் சொல்கிற மாதிரி, ஹிந்தி திணிப்புக்கு தான் நாங்கள் வந்து எதிரி, இந்திக்கோ இந்தி ஆளுங்களுக்கோ நாங்கள் எதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த அந்த டைலாக்லாம் கொஞ்சம் கூஸ்பம்ஸ்மான டைலாக்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸுக்கு இது ஒரு ட்ரீட்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த படம் பார்த்துட்டீங்கன்னா கமெண்டில் உங்களுக்கு ஒப்பீனியன் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த மூவிக்கு ரிவ்யூ உங்களுக்கு தெரியணும்னா நம்ம ஜேஜே இன்ஃபோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுதான் முக்கியம்.